சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஜீவனுள்ள தேவனும் ஜீவனுள்ளோருடைய ஆவிகளுக்கெல்லாம் தகப்பனுமாயிருக்கிற நம்முடைய பரம தேவன், தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து நமக்காக தம்முடைய சொந்த ஜீவனையே தந்து விலையேறப்பெற்ற குற்றமற்ற இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுப்பதற்கு இந்த பூமிக்கு வந்த இயேசு ராஜாவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னத்தோடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகத்தோடு வாழ வேண்டும், ஜெயமாய் இருக்க வேண்டும், தேவனுக்காக பயன்படுகிற பாத்திரங்களை பிரகாசிக்க வேண்டும் என்ற தரிசனத்தை ஆவியானவங்களுக்குள்ளே ஆழமாய் பதிய வைப்பாராக. ஒரு நபருக்குள்ள தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் குணமாக்கப்பட வேண்டிய காரியம். அந்த குணமாக்கப்படுதல் இல்லை என்றால் எப்படிப்பட்ட விதமான காரியங்கள் இருக்கும் என்பதை குறித்த அறிகுறிகளை உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். நீங்களும் நானும் சுகமாக்கப்படுவதற்கான அந்த அடையாளத்தை அறிந்துவிட்டால் ஆவியானவருடைய சுகத்தை தேட ஆரம்பித்துவிடுவோம். ஆவியானவர் சுகத்தை கொடுப்பதற்கு காத்திருக்கிறாரே. அடுத்த ஒரு அறிகுறி குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். உங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேன். எத்தனை பேர் நான் உண்மையிலேயே 100% தேவனை நம்பித்தான் வாழணும்னு விரும்புகிறேன்? நீங்கள் தான் பதில் சொல்லணும். அதே போல் தேவனுடைய அன்பை நான் 100% அனுபவித்து வாழ விரும்புகிறேன். உங்களுக்கு அந்த விருப்பம் இருக்குதா? உங்களுக்குள்ள அந்த ஆர்வம், எதிர்பார்ப்பு இருக்குதா? இப்போது நிறைய பேருடைய வாழ்க்கையில் கேட்டால் என்ன சொல்கிறோம்? முழுமையாக நான் தேவனை தான் நம்பி வாழ விரும்புகிறேன், அவருடைய அன்பை தான் பெற்று அனுபவிக்கணும்னு விரும்புகிறேன். அந்த விருப்பம் இருந்தாலும் என்னால் முழுமையாக அவரை நம்ப முடியலை. நம்ப பார்க்குறேன், நம்ப முயற்சிக்கிறேன், அப்புறம் நம்பிக்கையில் தளர்வு வந்து நம்ப முடியாத ஒரு நிலைமை. அதே போல் அவர் என் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கிறேன்னு வசனத்தில் சொல்கிறாரு, வசனத்தில் சொல்கிறத நான் வாசிக்கிறேன், கேட்குறேன். நானும் அந்த அன்பை ருசிக்கணும், அனுபவிக்க விரும்புகிற பொழுது அதை என்னால் அனுபவ ரீதியை பெற முடியலை. அப்போது தேவன் செயலில் அவரை நம்புதலுக்கும் அவருடைய அன்பை அனுபவிப்பதற்கும் போக முடியாமல் இருப்பதற்கு தடை வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருக்கிற தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலுடைய அடையாளம், தாக்கம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்போ நம்பணும்னு எனக்கு தெரியுது, நம்பணும்னு விரும்புகிறேன். அன்புள்ளவன்னு எனக்கு தெரியுது, அவர் என் மேல் அன்பாக இருக்கிறான்னு எனக்கு தெரியுது, நான் அந்த அன்பை அனுபவிக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் அந்த அன்பை அனுபவிக்க முடியாதனால திடீர்னு விரக்தி அடைஞ்சிடுறேன், சோகம் அடைஞ்சிடுறேன், யார் எனக்கு இருக்கிறான்னு சொல்லி ஒரு கேள்வி வந்துடுது, என்னை அறியாமலே ஒரு தனிமை உணர்வுகளை போயிடுறேன். இதெல்லாம் எதை குறிக்க தெரியுமா? அவர் அன்பு கூறாமல் இருக்கிறான்னு அர்த்தமா? இல்லை அவர் என்னை நீ நம்புவதற்கு உன்ட்ட என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி அவர் நம்மளை நம்ப விடாத தடுக்கிறான்னு அர்த்தமா? இல்லை, நமக்குள்ளே கிடக்கிற தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் உள்ளான பகுதிக்குள்ளே ஏதோ விதத்தில் தேவனுடைய அன்பையும் தேவன் மேல் வேண்டிய நம்பிக்கையும் பெற வேண்டும் என்று விரும்பியும் வைக்க வேண்டும் விரும்பியும் செய்யவிடாமல் தடுக்குதே, அது உங்களுக்குள்ள ஒரு சுகம் தேவைப்படுகிறது என்பதை உணர்த்துகிற ஒரு அறிகுறியாக இருக்கிறது. இது போன்ற அடையாளங்களை நீங்கள் பார்க்கிற பொழுது ஆவியானவர்கிட்ட கேளுங்க, அப்பா நான் நம்பத்தான் முயற்சிக்கிறேன், நம்பத்தான் விரும்புகிறேன், நம்பணும்னு தான் முடிவெடுக்கிறேன், அன்பை அனுபவிக்கணும் ருசிக்கணும் தான் விரும்புகிறேன், என்னால் முடியலை, ஏன் காரணம் எனக்கு தெரியல, ஏன் எது தடுக்கிற என்னால் புரியல. அது வெளியில் கிடந்தால சாத்தானுடைய காரியமல்ல, உள்ளே கிடக்கிற காயப்பட்ட நொறுக்கப்பட்ட உடைக்கப்பட்ட பகுதி.
அந்த சுகமாகுதல் வர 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 நீங்கள் அவரை நம்புகிற காரியத்தில் அதிகமாக வளர முடியும். அவருடைய அன்பை அனுபவிக்கிற காரியத்தில் இன்னும் நீங்கள் பெருக முடியும். இதை ஆவியானவர் உங்களுக்குள்ள எனக்கு அதிகமாக சொல்ல விரும்புகிறார். அப்போது நீங்கள் முயற்சிக்கிறீங்க, விரும்புகிறீங்கன்னு தெரிஞ்சும் அதை பெற முடியலை, அதை அனுபவிக்க முடியலன்னா தேவை உள்ளான மனுஷனுக்குள்ளே தேவைப்படுகிற நொறுக்கப்பட்ட பகுதிக்குள்ளே தேவனால் வருகிற விடுதலை ஆகும். அதை தேடுங்கள். ஆவியானவர் சுகத்தை கொடுக்க கொடுக்க இந்த காரியங்கள்லாம் உங்களுக்குள்ள மாற்றத்துக்குள்ளே வர ஆரம்பிக்கும். எங்களை நடத்துகிறவரும் எங்களை பலப்படுத்துறமா இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால எங்களுக்குள்ள உள்ளார்ந்த பகுதியில் ஒரு சுகம் தேவைப்படுகிறது, சுத்திகரிப்புக்குரிய அந்த விடுதலை தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் உணர்த்துறீங்க. அதை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற ஒரு சூழல் வருவதாக ஆவியான ஆட்கொண்டு நடத்துவீராக. உங்கள் கரங்களுக்கு ஆளுக்கு முற்றிலுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். நீ மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.